Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம இந்தியன் ஸ்குவாடில் முக்கியமான சீனியர் வீரர் ஜாயின் பண்ண போகிறதா நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, சுப்மன் கில் அவர்கள் இன்ஜுரினாக இப்போ வந்து ரூல் அவுட் ஆயிருக்காரு. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக செத்தேஸ்வர் புஜாராவை உள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சியில் இந்திய அணி ஈடுபட்டு இருக்காங்க. ஏன்னா ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு புஜாரா மட்டும்தாங்க கரெக்டாக இருப்பார். இப்போ ரஞ்சி ட்ரோஃபியில் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சீசன் மட்டும் இல்லாமல் முன்ன சீசன்லையும் வெறித்தனமாக அடிச்சிட்டு இருந்தாரு. டபுள் டபுள் ஹண்ட்ரடாக ஒரு ரெண்டு மூணு அடிச்சாரு. ஸோ இந்த சீரியஸ்லையுமே டபுள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. ஸோ அதனால அந்த இடத்துக்கு அவர் தான் கரெக்டாக இருப்பாங்க. ஸோ என்ன ஆனாலும் சரி, அவரை ஆஸ்திரேலியாவுக்கு எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு தற்பொழுது பிசிசிஐ கிட்ட கேப்டன் ரோஹித் சர்மா பேசிட்டு இருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரமே செத்தேஸ்வர் புஜாரா இந்திய அணியில இணைய போறாரு. ஸோ அவர் அந்த இடத்துல வந்தாருன்னா ஒரு துருப்பிச்சிட்டுங்க. ஸோ அந்த இடத்துல ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய ஒரு தரமான பிளேயரு. ஸோ இந்திய அணியின் வெற்றியாகட்டும் தோல்வியாகட்டும் ரெண்டுத்தையுமே கையில் பிடிச்சி தாங்கக்கூடிய ஒரு தரமான பிளேயர் சத்தேஸ்வர் புஜாரா. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபிலே ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் எந்த அளவுக்கு ஆஸ்திரேலியா மண்ணில் பவுலர்ஸுக்கு டஃப் கொடுத்தாரு. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ அவர் வந்து உள்ள நிற்கிறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ பவுலர்ஸை வந்து என்னடா இது அப்படின்ற யோசிக்க வைக்கிற அளவுக்கு, திங்க் பண்ண வைக்கிற அளவுக்கு தரமான பேட்டிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு தரமான பிளேயர். அவரை ஏன் வந்து ஸ்கோரில் எடுக்காம வெளியே விட்டு போனாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இப்போ கூட சொல்கிறேன் பாருங்க, அவர் இல்லைன்னா கண்டிப்பாக இந்திய அணியின் அந்த இடம் வந்து கேள்விக்குறியா இருக்கும். கேள்விக்குறியா இருக்கிறது மட்டும் இல்லாமல் யங்ஸ்டரை வச்சு கண்டிப்பாக பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியை வந்து வின் பண்ணுறதுன்னு அவ்வளோ சாத்தியமான விஷயம் கிடையாது. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸான பவுலர்ஸ் எல்லாருமே ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பவுலர்ஸும் கிடையாது, பேட்டர்ஸும் கிடையாது, எல்லாமே புதுமுக வீரர் இந்தியாவில் மட்டும்தான் ஆடி இருக்காங்க. ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபாரினில் ஆட போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பிச்சை வந்து ரீட் பண்ண முடியாது, அந்த பிச்சு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆட முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபெயிலியர்ஸை யங்ஸ்டர் வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சர்ப்ரஸ் கான் ஆகட்டும், இந்த மாதிரி முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே போய் அங்கே எப்படி ஆடுவாங்கன்னு தெரியல. இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி வேற உள்ள வந்திருக்காரு, ஹர்ஷித் ராணா வந்து உள்ள வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸுக்கெல்லாம் எப்படி இந்த ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக ஒரு சவாலான போட்டியாக தான் இருக்க போகுது. பட் ஆனால் இந்த இடத்துல வந்து அவங்க டெஸ்ட் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு ஏற்கக்கூடிய விஷயமா இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா சீனியர் வீரர்களுக்கு வந்து சான்சஸை கொடுத்துருக்கணும். அஜிங்கிய ரகானே, சத்யேஸ்வர் புஜாராவை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கணும். அவங்க கொண்டு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது வேற மாதிரி கேமாக இருந்திருக்கும். ஆஸ்திரேலியாவுக்கும் ஒரு பயம் இருந்திருக்கும். ஏன்னா சீனியர் வீரர்ஸ் எல்லாம் உள்ள வந்துட்டாங்க. அஜிங்கிய ரகானே வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு வெளிநாட்டில். அதே மாதிரி சத்தீஸ்வர புஜாராவும் வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு வெளிநாட்டில். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் இவங்களை வெளியே விட்டோம் அப்படின்றது தான் இப்போ இந்திய அணியின் கேள்வியாக இருக்கு. கண்டிப்பாக இது வந்து ஏற்கக்கூடிய விஷயமா இல்லை. இந்த ஸ்குவாடில் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த போட்டியில வந்து இந்திய அணி மிகப்பெரிய ஒரு சவால்களை சந்திக்கிறதுக்கு நேரிட வேண்டும். ஏன்னா நாலு போட்டியிலுமே ஜெயிச்சா மட்டும்தான் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு போறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஒன்று தோத்தா கூட முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதாங்க முடிச்சு விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் கணக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்க, சத்தேஸ்வர் புஜாராவை உள்ளு கொண்டு வரதுக்கான சான்சஸ்ல ஸ்குவாடை வந்து மாற்றுறதுக்கான சான்சஸ்ல வந்து இந்திய அணி இருக்காங்களா இல்லையா, இல்லை அந்த ஏ டீமில் இருந்த பிளேயர்ஸை வந்து தக்க வச்சு அவங்கள வந்து ஆட வைக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக புஜாரா வரல அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணியின் தோல்வி உறுதி அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ புஜாரா வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.